Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 BE 3151 Bolero Maxitruck Plus power steering வண்டி வந்து 2017 மாடல், 2 ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 18 மாதம் எஃப்சியும் 5 மாதம் இன்சூரன்ஸும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் இந்த டீட்டெயில் எல்லாமே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கையில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். டயர் கண்டிஷன் பாருங்கள், 4 டயருமே புது டயர் தான். 4 டயரும் புதுசு. வண்டியில் எந்த குறையும் இல்லை. பெயிண்டிங்கெல்லாம் பக்காவாக கிளாரிட்டியாக இருக்குது, தெளிவாக இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே கால் பண்ணி சொல்லுங்கள். நம்மக்கிட்ட இருந்தால் வண்டி வீடியோ போட்டுருவோம். வேறு எங்கேயாவது இருந்தாலும் அரேஞ்ச் பண்ணி தருவோம். நேரில் வந்து ஓட்டி பார்த்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து ரெக்கார்டெல்லாம் கிளியராக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி வாங்கிக்கலாம். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நம்ம செட்டாக வாங்கி கொடுத்துருவோம். வண்டியை நேரில் வந்து பாருங்கள், திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டியில் எந்த குறையும் கிடையாது, நல்லா தெளிவாக இருக்குது. ஸ்டெப்னி பாருங்கள், இதிலே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மேக்ஸி ட்ராக்கோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5,75,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இன்சைடும் பாருங்கள், இன்சைடும் எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இருக்காது. நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே தெளிவாக தான் இருக்கும். பாருங்கள், கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். இது டிஐ இன்ஜினு, 1,18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2017 model, 2 owner, Bolero Maxitruck Plus power steering, DI engine, கீழ்கட்டு வண்டி. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டியோட டீட்டெயில் வந்து எஃப்சி 18 மாதமும் இன்சூரன்ஸ் 5 மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சின்ன பிக்கப் குறைஞ்ச விலையில் டிஏ இன்ஜின் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.